ஒரு ஐயா sugisivam ஐயா அவர்களுடைய அனுபவம் அப்படிங்கிறது எத்தனை வருடம், அதே நேரத்தில் எத்தனை புக்ஸ் படிச்சிருப்பாரு, எத்தனை நபர்களை பார்த்துருப்பாரு, அவருடைய வயசோட அனுபவம் என்ன, இதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் அவரை troll செய்கிறதோ memes கொடுக்குறதோ அப்படின்றது வந்து ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், முருகரே pazhaniயில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இல்லை அப்படின்னு அவர் சொன்னது வந்து எனக்கும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கும் வந்து pazhani அப்படின்னா முருகர் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச இடம். அப்படி இருக்கிற ஒரு தருணத்தில் எனக்குமே அது மனசு கஷ்டம். ஆனால் நான் என்னுடைய பார்வையில் நான் என்ன பார்த்தேன்னா, பக்தியாக அவர் பேசுகிறார். அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது நமக்கே அது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு வேளை யோசனை வந்துடக்கூடாது மக்கள் மத்தியில் அப்படின்னு கூட அவரை வந்து திட்டுறாங்களா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. இன்னைக்கு காலகட்டத்தில் மனித நேயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்றத தான் நான் வந்து திரும்ப திரும்ப நம்ம சேனலில் திருப்பி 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 நான் அதையே சொல்லிட்டு வரேன். மனித நேயம் இல்லைப்பா, கொஞ்சம் மனித நேயத்தை நமக்கு அடுத்து வரக்கூடிய குழந்தைங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுப்போம். ஏன்னா இது வந்து கலியுகம் முடிஞ்சிச்சு, எண்டில் நிற்கிறோம். நம்மளுடைய குழந்தைகள் அடுத்த சந்ததியினர் இப்படி நம்ம யோசிக்கும் பொழுது மனசுக்கே ரொம்ப பாரமாக இருக்குது. நம்ம வாழ்ந்துட்டோம், அடுத்து நம்ம குழந்தைங்க நல்லபடியாக இருக்கணும், அவங்களுடைய சந்ததி நல்லா வரணும் அப்படின்ற மாதிரியான நிறைய தாட் ப்ராசஸ்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் வந்து வங்கதேசத்தில் பிரதமர் எவ்வளோ கஷ்டத்தில் அவங்க அந்த நாட்டை விட்டு வெளில போயிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பிரிட்டனில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இந்தியாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் கேரளாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறையா கேள்விகள் வரும். ஆனாலும் இந்த டைமிங்கில் இது கலியுகம் அப்படின்றதுனால யார் யாரை வேணும்னாலும், முன்னாடியெல்லாம் வந்து ஒரு வயசுக்கு மரியாதை கொடுப்போம், இப்போ அது கூட கிடையாது. இப்போ நீங்கள் troll பண்ணுறதும் memes போடுறதும் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து கிண்டல் அடித்து பேசுகிறதும் வந்து ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. அதுலேயும் முக்கியமாக சொல்ல போனால் இளைய தலைமுறையினர் வந்து ரொம்ப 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 ஈஸியாக ஒரு பெரிய மனுஷங்களை பார்த்து troll பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு நல்லது இல்லை, ஆரோக்கியமான விஷயம் இல்லை. அவங்க ஒரு சில விஷயங்கள் தவறாக பேசியிருந்தாலுமே, ஐயா நீங்கள் இது மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கீங்க, எனக்கு அதில் வந்து சில முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு நம்ம சுட்டி காட்டலாமே தவிர அவரை வந்து ஒரு மாதிரி எதிர்த்து அவரை திட்டுறதோ அல்லது ஆக்ரோஷமான முறையில் அவரை வந்து தாக்கி பேசுகிறதோ இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்றத தான் நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட தெரியப்படுத்த ஆசைப்பட்டேன். இந்த டாபிக் நமக்கு தேவையான டாபிக் இல்லை அப்படின்னாலும் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு முறையில் நான் உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்க ஆசைப்பட்டேன். அவர் விருப்பப்படுறது வந்து பக்தியை மக்களிடத்துல சேர்க்கணுன்னு தான். வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசலாம், இந்த டாபிக் பேசு அப்படின்னா கூட நீங்கள் கமெண்டில் போடுங்க, நான் அதை பற்றி பேசுகிறேன்.
ஸோ நான் மீண்டும் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம தெருவில் நிற்கக்கூடிய, நம்மளை மட்டுமே நம்பி நிற்கக்கூடிய வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு வேளை உணவு இல்லையா, மிச்சப்படுற உணவை ஒரு பார்சலில் போட்டு அந்த கவரை கொண்டு போய் உங்களுடைய கேட்டுக்கு வெளியிலையோ அல்லது எங்கே குப்பை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. ஒரு ஜீவன் அதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தால் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியம், உங்கள் சந்ததியும் நல்லாயிருக்கும். நான் எல்லா வீடியோக்கள்லையுமே இதை மட்டும்தான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளை மட்டும் நம்பி இருக்கிறது தெருநாய்கள். மீதி குருவி, காக்கா இதெல்லாம் கூட ஏதாவது கிடைக்கிறத சாப்பிட்டு வயிற்றை ரொப்பிக்கிட்டு போயிடும். இவங்க நம்மளை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்கள்ட்டையும் நிறையா குறைகள் இருக்குது, நிறையா தவறுகள் இருக்குது. நம்மளை நம்பி வந்துருச்சு காட்டை விட்டு அப்படிங்கிற அந்த ஜீவனுக்கு ஒரு வேளை உணவு மட்டும் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.